Friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு சத்தான, அதுவும் வந்து ஞாபக சக்தி, மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியான வல்லாரையில் துவையல் பார்க்க போகிறோம். வல்லாரையில் வந்து நார்மலாக கீரை அந்த மாதிரி செய்வாங்க. பட் வந்து நம்ம துவையல் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வல்லாரைக்கீரை துவையல் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு 3 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் காரம் அதிகம், அதனால் 3 எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு அதிகம் தேவைப்படுதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா. அடுத்ததாக வல்லாரக்கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு 2 கை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பண்ணுறதுக்கு கொஞ்சம் போல் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு இந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா மூணையும் போட்டு வறுத்து எடுத்து வைக்க போகிறோம். பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மறுபடியும் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, இந்த பூண்டு எல்லாத்தையும் போட்டு அப்படியே நல்லா வணக்கிக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த கீரை எல்லாத்தையும் போட்டு வணக்கிடலாம். இந்த கீரை வணங்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக இது கூட உப்பு போட்டு இதை நல்லா வணக்கிக்கலாம். இந்த கீரை நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ கடைசியாக நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காவையும் போட்டு கொஞ்சமாக அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு பேனை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது ஃபஸ்ட்டாக ஜாரில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பருப்பு எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். பருப்பு, வரமிளகாய் எல்லாத்தையும். அடுத்ததாக நம்ம வணக்கி வச்சிருந்த தேங்காவை போட்டுக்கலாம்.
முதல்ல இந்த மூணையும் மட்டும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கொரகொரப்பாக அரைஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கீரை எல்லாத்தையும் போட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான துவையல் ரெடி ஆயிடுச்சு. வல்லாரைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சாதம், இட்லி, தோசை எது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப